Prabanja Sakthi T V.
Video forty three. கடமை மாத இதழ் ஜூலை இரண்டாயிரத்து ஆறு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Film cleared with conditions. The Central Board of Film Certification cleared the Da Vinci Code for release in India with an A certificate, provided the producers insert a disclaimer at the beginning and the end of the film that this film is a work of pure fiction and has no correspondence to the historical facts pertaining to the Christian religion or the Church.
வன்முறையை தூண்டிவிடாமல் கிறித்துவ மத தலைவர்கள் எவ்வளவு லாவகமாக முள்ளை எடுத்து விட்டார்கள். மற்ற மத தலைவர்கள் இதை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
செய்தி: Curbs on women lifted. Iranian President Mahmoud Ahmadinejad has announced that women will be allowed to attend football matches in big stadiums for the first time since the nineteen seventy-nine Islamic Revolution. He said, the presence of women and families in public places promotes chastity.
ஒழுக்கமுள்ள குடும்ப பெண்கள் மத்தியில் இருந்தால் ஆண்கள் மனதில் ஒழுக்கமான எண்ணங்கள் வளரும் என்பது உண்மைதான்.
செய்தி: France accused of overcharging E U. There is increasing concern among European taxpayers over the disclosure that French authorities had siphoned off Euro one hundred fifty Million during the past twenty-five years by inflating the rent for the buildings used by the European Union Parliament.
இப்படி ஒரு நாடு மற்ற நாடுகளை ஏமாற்றி பணம் சேர்க்க நினைத்தால் ஐரோப்பாவின் ஒரே நாடாகும் எண்ணம் நிறைவேறாது.
Saidi, students pledged to intensify agitation, disappointed with the government's decision to implement twenty-seven percent reservation for the other backward classes in higher education. Striking doctors and medical students said they would make their agitation more aggressive and intense.
பழங்கஞ்சிக்கும் பருப்பு சோறுக்கும் முன்னுரிமை பெற்றவனிடம் பாயாசத்துக்கு மட்டும் முன்னுரிமை கிடையாது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வானா? இந்த போராட்டம் பயனற்றது.
Saidi, Karunanidhi to be Chief Minister for fifth time. D M K President M. Karunanidhi is set to become Chief Minister for the fifth time with his party totaling ninety-six seats, twenty-two short of a simple majority.
முதலமைச்சர் கருணாநிதிக்கு வாழ்த்துக்கள். ஐந்தாவது முறையாக முதலமைச்சர் ஆனது சாதனை இல்லை. நாட்டு மக்கள் நன்றியோடு நினைக்கக்கூடிய நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். அதுதான் சாதனை.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள்: சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. பொருள்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிர்க்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது?
ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய நல்ல குணங்கள், இருக்கக்கூடாத கெட்ட குணங்கள் ஆகியவற்றை தனித்தனியாக தலைப்பிட்டு பத்து பத்து குறள் எழுத முடிவு செய்த பின் அவை எல்லாவற்றையும் சேர்த்து அறம் என்று தலைப்பிட்டு ஏன் ஓர் அதிகாரம் எழுத வேண்டும்? முதலில் கதை சுருக்கம், பிறகு முழு கதையா? நல்லதை எத்தனை முறை சொன்னாலும் தவறில்லை.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். எவ்வளவு முயன்றாலும் உடல் பலத்தாலும் மனபலத்தாலும் பெண் ஆணுக்கு சமமாக முடியாது. இதனால்தான் அவர்களுக்கு வீக்கர் செக்ஸ் என்று பெயரிட்டு சலுகைகளை வழங்கி அவர்களும் வாழ்க்கையில் முன்னேற வழி செய்கிறோம். பெண் இல்லாமல் ஆண் இல்லை என்பது உண்மைதான். தாயாகவும் மனைவியாகவும் பெண் ஆணுக்கு செய்யும் தொண்டு போற்றுதலுக்குரியது. இந்து மதத்தில் மனைவி இல்லாத ஆண் கடவுளே கிடையாது. ஆணோடு சேர்ந்து அவன் மனைவியை வணங்குவதில் தவறில்லை. தனியாக பெண்ணை மட்டுமே கடவுளாக வணங்குவது தவறு. பலகீனமான பெண் எப்படி பலத்தை கொடுப்பாள்? இந்து மதம் இந்த தவறை நிறையவே செய்திருக்கிறது. லட்சுமி, சரஸ்வதி, சக்தி, அம்மன், காளி, துர்க்கை என்று இந்து மத பெண் கடவுள்கள் பட்டியல் வளர்ந்து கொண்டே போகிறது. இப்படி பெண்ணை கடவுளாக வணங்குவதும் இந்து மதம் பலகீனம் அடைந்ததற்கு ஒரு காரணம்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளியில் வாழ்ந்து கொண்டிருந்த திராவிடர்களுக்கும் மத்திய தரைக்கடல் பகுதியில் தற்போதைய ஈராக் வாழ்ந்து கொண்டிருந்த சுமேரியர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. நிலமார்க்கமாக வாணிக போக்குவரத்தும் இருந்தது. ஆரியர்கள் கங்கை சமவெளியில் குடியேறிய போது மகத நாடு, தற்போதைய பீகார், பிராமணர்களால் வெறுக்கப்பட்டது. இதற்கு காரணம் மகத நாட்டு மன்னர்களும் மக்களும் பெரும்பாலும் பிராமணர்கள் வகுத்து கொடுத்த வாழ்க்கை முறையை கடைபிடிக்கவில்லை. வேத காலத்தில் தான் கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிமு ஆயிரம் வரை ஆரியர்களுக்கு தஸ்யூக்கள் என்று அழைக்கப்பட்ட திராவிடர்களோடு பகை இருந்ததால் இரு இனங்களுக்கும் இடையே திருமண உறவு தடை செய்யப்பட்டிருந்தது. திராவிடர்கள் என்ற திராவிட இன மக்கள் ஜாதி கட்டுப்பாடுகளை மதித்து வாழவில்லை. இதன் காரணமாக அவர்களை ஆரியர்கள் நாகரிகமடைந்த மக்களாக நடத்தவில்லை. வேத காலத்தில்தான் ஆரியர்கள் விருப்பமுள்ள சூத்திரர்களின் வேண்டுகோளை ஏற்று அவர்களை இந்து மதத்தில் சேர்த்து கொண்டனர். ஆரம்பத்தில் ஒதுக்கி வைத்திருந்த திராவிடர்களை ஆரியர்கள் காலப்போக்கில் தங்களுடைய மத சடங்குகளிலும் வழிபாட்டு நடவடிக்கைகளிலும் ஈடுபட அனுமதித்தனர்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஒரு லிட்டர் காற்றின் எடை ஒன்று புள்ளி மூன்று கிராம் ஆகும். வாயுமண்டலத்தில் பல்வேறு வாயுக்களும் நீராவியும் உள்ளன. பூமியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரை வாயுமண்டலத்தில் எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜனும் இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜனும் மீதி ஒரு சதவீதம் carbon dioxide, neon, helium, methane ஆகிய வாயுக்களும் உள்ளன. பூமியிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் வரை வாயுமண்டலத்தில் நீராவி காணப்படுகிறது. வாயுமண்டலத்தில் நீராவி இல்லாவிட்டால் பூமியில் நீர் இருக்காது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Avoid using than or to after the adjective elder. Example, Ram was elder than Lakshman. Wrong. Ram was elder to Lakshman. Wrong. Ram was the elder of the two brothers. Correct. Ram was the elder brother. Correct. The adjectives older and oldest can be used to refer to persons or things. I am older than you. Calcutta is the oldest port in India. The adjective farther means still far away. Further denotes anymore. Srinagar is farther from here than Delhi. Do not ask for further help. Be a man of quotations. Beauty and utility seldom go together. Peacock is an example. Very few labor for others like the bee. We love the bee for the honey in her mouth, but fear her for the sting in her tail.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். காலேஜ் காலேஜ் கல்லூரி. கசரத் கசரத் உடற்பயிற்சி. சுன்னா சுன்னா கேட்டல். மச்சலி மச்சலி மீன். கடா கடா குடம். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். My college May पढ़ रही हूँ. My college May पढ़ रही हूँ. நான் பெண்பால் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறேன். ஹம் ஃபில்மி கீத் சுன் ரஹி ஹைன். ஹம் ஃபில்மி கீத் சுன் ரஹி ஹைன். நாங்கள் பெண்பால் சினிமா பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தும் கசரத் கர் ரஹி ஹோ. தும் கசரத் கர் ரஹி ஹோ. நீ பெண்பால் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறாய். ஆப் கடை மே பானி பர் ரஹி ஹை. ஆப் கடை மே பானி பர் ரஹி ஹை. நீங்கள் பெண்பால் குடத்தில் நீர் நிரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். சீதா பாட் யாத் கர் ரஹி ஹை. சீதா பாட் யாத் கர் ரஹி ஹை. சீதா பாடத்தை மனப்பாடம் செய்து கொண்டிருக்கிறாள். லட்கியா மச்சலி கா ரஹி ஹை. லட்கியா மச்சலி கா ரஹி ஹை. பெண்கள் மீன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரங்களை கீழே உள்ள எந்த ஒரு நீதிமன்றத்திற்கும் வழங்கும் பொருட்டு பாராளுமன்றம் சட்டம் இயற்றலாம். ஆனால் மேற்படி நீதிமன்றம் இப்படி சிறப்பாக கிடைத்த உரிமைகளை தன் அதிகாரத்திற்கு உட்பட்ட பகுதியில் மட்டுமே பயன்படுத்த முடியும். உச்ச நீதிமன்றத்தின் habeas corpus, prohibition, quo warranto, mandamus ஆகிய உரிமைகளை இராணுவத்தினருக்கு தேவையான அளவு மட்டுமே பயன்படும் வகையில் பாராளுமன்றம் சட்டம் இயற்றலாம். ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கும் பகுதிகளில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு அரசு ஊழியர்களுக்கு உள்ள உரிமைகளை மேற்படி உச்சநீதிமன்ற உரிமைகள் பாதிக்காமல் இருக்க அரசு பாராளுமன்றத்தின் மூலம் சட்டம் இயற்றலாம்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஆடையில்லாத பெண்ணை அவள் கணவன் பார்த்தால் அன்பு வளரும். கணவன் இல்லாத பெண்ணை கடவுள் பார்த்தாலும் அந்த கடவுள் மனதிலும் ஆசை வளரும்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
தலைவரை எதிர்த்து பேசினாலும் யூனியன் வேலையில் ஆர்வமும் முழு ஈடுபாடும் காட்டியதால் தலைவரால் என்னை அலட்சியப்படுத்த முடியவில்லை. நான் யூனியனில் சேர்ந்து ஆறு மாதங்களுக்குள் சேலத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பாலா புதுமுகம், இல்லாவிட்டால் துணை செயலாளராக ஆக்கிவிடலாம், முன்பின் தெரியாத ஆள் என்று மற்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று தன் உண்மையான சங்கடத்தை தலைவர் சச்சிதானந்தம் வெளியில் சொல்லிவிட்டார். எங்களோடு இருந்த துணை செயலாளர் கே பி சந்திரசேகர் அழுத்தமாக கூறினார், பாலாவை செயற்குழு உறுப்பினர் ஆக்க வேண்டும், அது கூட இல்லை என்றால் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம். இதை கேட்டவுடன் தலைவர் சற்று ஆடி போய்விட்டார்.
சேச்சே, செயற்குழுவில் முதல் பெயர் பாலாதான், அதில் சந்தேகம் கிடையாது. துணை செயலாளர் சந்திரசேகர் சமாதானம் ஆகிவிட்டார். துணை செயலாளர் பதவி கிடைக்காத வருத்தம் என்னை அதிகம் பாதிக்கவில்லை. எனக்கு பதவி கொடுக்காவிட்டால் தனக்கு பதவி வேண்டாம் என்று அந்த துணை செயலாளர் தலைவரிடமே சொன்னது எவ்வளவு பெரிய விஷயம். இதைவிட பெரிய கௌரவம் எனக்கு வேறு என்ன இருக்க முடியும்? அதை கேட்ட தலைவரும் என் மீது வெறுப்போ கோபமோ காட்டவில்லை. முதல் செயற்குழு உறுப்பினர் பாலாதான் என்று அந்த இடத்திலேயே முடிவெடுத்து அறிவித்து விட்டாரே. பொது வாழ்க்கையில் அன்று கிடைத்த மதிப்பும் கௌரவமும் இன்றும் மறக்க முடியாதவை.
அடுத்த தலைப்பு கவிதை.
மரணம் நினைத்தாலே பயம். நிச்சயம் வரும். தள்ளி போடலாம், தப்பிக்க முடியாது. எதிரிக்கு வந்தால் உள்ளூர மகிழ்ச்சி, நம்மவர்க்கு வந்தால் கொஞ்சம் துக்கம். ஒவ்வொரு உயிருக்கும் போராட்டம், ஒவ்வொரு நாளும் போராட்டம், மரணத்தை எதிர்த்து போராட்டம். மரணமே, உன்னிடம் ஏன் பயம்? எங்கள் நண்பனாக மாறிவிடு. சிரித்து கொண்டே சாக வேண்டும். குறைந்தது அழாமல் கண்ணை மூடு. பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்தோர், உறவினர் அனைவரும் அழுகின்றார். அழுது புலம்புவது பலகீனம். ஆசைகள் இருக்கலாம், அறியாமை கூடாது. மன்னராகி மாநிலம் ஆள ஆசை இருப்பதில் தவறில்லை. நாளைக்கே மரணம் சம்பவிக்கும். இதற்கும் மனிதன் தயாரா? தயங்க தயங்க மரணம் மிரட்டும். மறைவது நாம் தான், நம் எண்ணங்கள் அல்ல.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம். சமூகத்தின் மௌனத்தை இயலாமை என்று முடிவு செய்யக்கூடாது. இயேசுநாதரை சிலுவையில் அறைந்த போது அதை பார்த்த சமூகம் மௌனம் சாதித்தது. மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட போதும் சமூகம் கைகட்டித்தான் நின்றது. செய்வதறியாது திகைத்து நின்றது. பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட போதும் சமூகத்தால் எதுவும் செய்ய முடியவில்லை. இதையெல்லாம் வைத்து சமூகம் சக்தியற்றது என்று முடிவு செய்வதா? நிச்சயமாக இல்லை. இயேசுநாதரின் தர்ம சிந்தனையும் போதனைகளும் மனித குலத்துக்காக அவர் பட்ட துன்பங்களும் அவரை கடவுளின் அவதாரமாக மாற்றின. உலகமெங்கும் அவரின் போதனைகள், வாழ்க்கை வரலாறு பிரச்சாரம் செய்யப்பட்டது. எந்த மதத்திலும் நம்பிக்கையற்றவர்களுக்கு அவரே கடவுளானார். ரெண்டாயிரம் வருடங்களாக கடவுளாக காட்சியளிக்கிறார். நிராயுதபாணியாக கொல்லப்பட்ட மகாத்மா காந்தியை இந்த நாடே தன் பிதாவாக நினைத்து வழிபடுகின்றது. அவர் பெயரை சொன்னால்தான் இந்த நாட்டை ஆள முடியும் என்ற நிலையில்தான் ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள். சில தீவிரவாதிகள் பிரதமர் இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்று தங்கள் மத வெறியை வெளிப்படுத்தினர். மற்றவர்கள் இதை பார்த்து பயந்து விட்டு நடுங்கி விடுவார்கள் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் நடந்ததோ வேறு. இந்திரா காந்தியின் தியாகத்தை மதித்த இந்திய மக்கள் அவர் புதல்வனை மாபெரும் ஆதரவு கொடுத்து பிரதமராக்கினர். இந்த நாட்டின் ஒற்றுமையை எந்த தீவிரவாதியும் மதவெறியும் அழித்துவிட முடியாது என்பதை நிரூபித்தார்கள். அதர்மத்தையும் அநியாயத்தையும் பார்த்து சமூகம் மௌனம் சாதித்தால் ஓர் உறுதியான முடிவை அவர்கள் எடுக்கப் போகிறார்கள் என்று நம்பலாம்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு பற்றி உங்கள் கருத்து என்ன?
மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் மாநாடு மாதிரித்தான் இருந்தது. அது ஒருபுறம் இருக்கட்டும். பாகல்காமில் இருபத்தி ஆறு இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்ட போது முருக கடவுள் கையில் வேலை வைத்து கொண்டு எங்கே என்ன செய்து கொண்டிருந்தார்?
கேள்வி இரண்டு. பிரபஞ்ச சக்தி நிறுவனத்தில் எலிட் உறுப்பினர் ஆவதால் என்ன பயன்?
பிரபஞ்ச சக்தி நிறுவன எலிட் உறுப்பினர்கள் நாட்டின் அமைச்சர்களுக்கு சமமானவர்கள். அமைச்சர்களுக்கு உள்ள செல்வாக்கும் அதிகாரங்களும் வசதிகளும் எலிட் உறுப்பினர்களுக்கு உண்டு. எலிட் உறுப்பினர்களே பிரபஞ்ச சக்தி நிறுவனத்தின் தூண்கள்.
கேள்வி மூன்று. தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடலை பாடுவீர்களா?
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.